2025வது ஆண்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சிக்கான பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாமல் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து அதில் இருக்கிற சாதக பாதகங்களை எல்லாம் தெரிந்து சமயோஜிதமாக செய்யக்கூடியவர்கள் தான் நீங்கள். ராசிக்கு 11வது வீட்டில் இந்த விஷயங்கள் எல்லாமே புத்தாண்டே பிறந்திருக்கு. அதனால் அடுத்தடுத்த காலகட்டங்களும் உங்களுக்கு நன்மையாக தான் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். விஐபிகள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கு உண்டான காரியங்கள் நடக்கும். மனசில் இது வரைக்கும் இருந்த இறுக்கங்கள் எல்லாம் களைய ஆரம்பிச்சிடும். புதிதாக வீடு கட்டி குடிபுகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அதற்கு உண்டான வேலையில் இறங்குனா கண்டிப்பாக அது பலன் கொடுக்கும். அதே போல் இந்த வாடகை வீட்டிலிருந்து வேறு வாடகை வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அப்படி போகலாம். அந்த வாடகை வீட்டுக்கு புதுசாக செல்லும் போது அது உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை தருங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. தந்தை வழியில் சொத்துக்கள் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காரணங்களாக இந்த வழிவகைகள் இது அமையக்கூடிய காலகட்டம் இது. அதே போல் கோயில்கள் வழிபாடு, பூஜைகள், புனஸ்காரங்கள்னு ரொம்ப ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியது. வெளிநாட்டில் யாராவது இருந்தாங்கனாக்கா அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய காலமும் இதுவாக இருக்குது. மனக்கவலைகள் எல்லாமே தீர்ந்துடும். முன்னேற்றத்துக்கான வழிகளை ரொம்ப ஆராய்ந்து ரொம்ப தெள்ள தெளிவாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைப்பீங்கன்றது தான் உறுதி. அதே போல் ஜென்ம சனி தொடர்ந்துட்டு இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகள்லாம் தலை தூக்கும். கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்துட்டீங்கனாக்க எல்லாருக்குமே நன்மை நடக்கும். அதே போல் புதிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. யாருக்கும் எந்த காரணத்தை முன்னிட்டும் ஜாமீன் போடுவதை தவிர்த்து விடுங்கள். அதே போல் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாக செயல்பட்டால் லாபத்தை பெருக்கலாம்ங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்திலையும் பொறுமை, நிதானம், கவனம் இதெல்லாம் அவசியம். அதே போல் பக்கத்து கடைக்காரர் இப்படி இருக்கிறாரு, எதிர்கடைக்காரர் இப்படி இருக்கிறாருன்னு பார்த்து முதலீடுகளை அள்ளி போட்டு தெளிக்க வேண்டாம். அது மேலும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கமிஷன் ஏஜென்ட்டுகள், அரிசி வியாபாரம் பண்ணுறவங்க, எண்ணெய் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக தான் இந்த ஆண்டு காலம் இருக்குது. புது வாடிக்கையாளர்களை கவருவதற்காக நல்ல நல்ல யுக்திகளை கையாளுவீர்கள். அது பெரும்பாலும் நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தணும் வேலையில். அதே போல் கால நேரம் பார்க்காம உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பே தரமாட்டாங்க. கொஞ்சம் அவர்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதே போல் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களும் உங்கள் உயர் அதிகாரிகள் பற்றி விமர்சனம் செய்வதை தவிர்த்து விடுங்கள்.
அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரொம்ப கவனமாக கையாளணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஏதாவது வழக்குகள் இருந்துச்சுனாக்கா அது சம்மந்தப்பட்ட நெருக்கடிகள்ல இருந்தெல்லாம் நீங்கள் விடுபட ஆரம்பிச்சிடுவீங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை கவனமாக கையாள்வது, அந்த இடத்துக்கு புதிய வேலைக்கு கவனமாக செல்வது உங்களுக்கு 2 மடங்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க கும்பகோணத்தில் சரபேஸ்வரர் சன்னதி இருக்குது திருபுவனம் கோயிலில். அதை நீங்கள் வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே போல் சென்னை உட்பட பல இடங்களில் சரபேஸ்வரர் சன்னதி இருக்குது. அதே போல் நரசிம்ம வழிபாடு செய்வதும் சரபேஸ்வர வழிபாடும் செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப இந்த சனிப்பெயர்ச்சி நல்ல வித சனிப்பெயர்ச்சியாக தான் உங்களுக்கு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஜாக்பாட் என்னன்னாக்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களில் நல்லவன் யார், முகமுடி போட்டுட்டு இருக்கிறவன் யார் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போல் வேலையில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக ரொம்ப குழப்படிகள்லாம் இல்லாமல் இருந்தாக்க அதிகாரிகளுடைய மேலதிகாரிகளுடைய அனுசரணை இல்லாட்டினாலும் கூட உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு உண்டான காரணங்களாக பல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை கவனமாக கையாண்டு ஜெயிக்கிறதுல தான் உங்கள் சாதுரியம், சாமர்த்தியம், திறமை அடங்கியிருக்கு. அதே போல் உங்களுக்கு நீண்ட கால கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள்னு இருந்ததுனாக்க அது எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கு உண்டான காலகட்டமாகவும் இந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கணும். அதனால் ரொம்ப உற்சாகத்தோட தைரியமாக நீங்கள் செயல்பட்டீங்கனாக்க மனசில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பயம்லாம் வந்துட்டுருக்கும். அதிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபட்டீங்கனாக்க காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கலாம். கண்ணும் கருத்துமாக இருக்கிற செயல்கள் எல்லாமே வெற்றியை தருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் குழந்தைகளை கோபமாக பேசுவதோ, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கோபமாக வார்த்தைகளை விழுவதோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்பவே நல்லது. மற்றபடி இந்த வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும், உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் லாபம், அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த வியாபார லாபத்தை நாம் சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.